முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 5 முதல் 10 வரை. காவலராம் தேவரை முன் கை தொழுது பின்னரும் என் ஆவலினாலே அழகர் ஆசூர் வளநாடும் சீவல நன்னாடும் இசை தேர்ந்துரைக்க பண்ணைதனில் ஏவலரும் பள்ளியர் வந்து எய்தியது சொல்வேனே. இதனுடைய பொருள், பூமியில் வாழ்கின்ற உயிர்களையெல்லாம் காக்கின்ற கடவுளான திருமாலை தொழுது வணங்கி அதன் பின்னரும் ஆவல் குறையாமல் அதிகரிக்க அழகரான திருமால் கோவில் கொண்டிருக்கும் முக்கூடல் நகரை உள்ளடக்கிய திருமாலுக்குரிய ஆசூர் வளநாட்டையும் மருதூரை உள்ளடக்கி விளங்குகின்ற சீவல நாட்டையும் அவை பெற்றிருக்கும் நிறைந்த புகழை எடுத்து சொல்வதற்கு பண்ணைக்காரனின் ஏவல்படி வயல்களில் வேலை செய்கின்ற பள்ளியர்கள் வந்து சேர்ந்ததை பற்றி சொல்லுகின்றேன். பாடல் எண் 6. முக்கூடற்பள்ளி. நெற்றியிலிடும் மஞ்சனை பொட்டும் மற்றொரு திருநாம பொட்டும் நெகிழ் தகரும் கொண்டை ரெண்டாய் வகிர்ந்த வகுப்பும் பற்றிய கரும் பொற்காப்பும் கையில் வெற்றிலையும் வாயில் ஒதுக்கிய பாக்கும் ஒரு சுருக்கொரு கால் நீக்கும் இதழும் வெற்றி விழி எதிர்கொண்டிருக்கோடுற்ற கருப்பின்னும் எதிர்ந்தால் விரித்திடும் என்றெண்ணி சற்றே சரிந்த தனமும் சிற்றிடையும் செம்பொன்னிடை கிடை பெற்றிடும் பட்டாங்கும் இலங்க திரு முக்கூடற்பள்ளி தோன்றினாளே. இதனுடைய விளக்கம், எண்ணெயும் குங்குமமும் கலந்து செய்யப்பட்ட பொட்டையும் அதனை தவிர முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகருக்கு அடிமை என அணியும் குறியீட்டு பொட்டினையும் அணிந்து தலைமுடியை சம பாகங்களாக பிரித்து வகிடு எடுத்து முடியை தளர்ச்சியாக விட்டு முடிக்கப்பட்ட கொண்டையும் கைகளில் இறுக்கமாக பற்றிய இரும்பு காப்பும் அணிந்து கொண்டு வாயில் வெற்றிலை பாக்கை ஒதுக்கி மென்று கொண்டு மேலும் வெற்றிலையை மடித்து வாயில் இடும்போது இதழ்கள் பிரியும் தன்மை உடையவளாய் தன்னை பார்ப்பவர்களின் பார்வையை வெற்றி கொள்ளும் அவளின் விழி வீச்சை சந்திக்க இயலாமல் அவளுடைய கொங்கைகளின் நுனிகள் இரண்டும் கருமை கொண்டன. இன்னும் எதிர்த்து நின்றால் கருமை படருமோ என்று கீழே சரிந்தன. நுண்மையான இடையும் எடைக்கு எடை தங்கம் பெறத்தக்க சிறப்புடைய சேலையும் அணிந்து கொண்டு முக்கூடல் நகரில் வாழும் பள்ளி காட்சியளித்தாள். பாடல் எண் 7. பள்ளியர் வரவு.
உள்ளத்தில் ஊசலிடும் உல்லாச பார்வை விழி கள்ளத்தினால் இரும்பும் கல்லும் கரையாதோ வெள்ளத்திலே துயில் கார் மெய்யழகர் முக்கூடல் பள்ளத்தி யார் அழகு பார்க்க முடியாதே. இதனுடைய பொருள், காண்பவர்களின் மனதை கொள்ளை கொள்கின்ற பள்ளியர்களின் பார்வை பார்த்தவர்களின் மனதில் நீங்காமல் அலைமோதும் தன்மையது. பள்ளியவர்களின் களவு கொள்ளும் பார்வையினால் வலிமையுடைய இரும்பும் கடுமை தன்மையுடைய கல்லும் கரைந்து போகும். பாற்கடலில் துயில் கொள்ளும் கருமை நிறமுடைய அழகர் கோயில் கொண்டிருக்கும் முக்கூடல் நகரில் வாழ்கின்ற பள்ளியர்களின் அழகுபோல் வேறு எங்கும் பார்க்க இயலாது. பாடல் எண் 8. மருதூர் பள்ளி. செஞ்சரண படமிடும் கொச்சியின் மஞ்சளும் பூம் பச்சையும் மணக்க சிறிய நுதற் பிறை வெண்ணீற்று குறியொளி வீச பஞ்சலை மீன் கெண்டைகள் எனவே அஞ்சன தோய் கண்கள் இரண்டும் பக்கக் கெண்டையினும் குளையினும் தைக்க குதிக்க நெஞ்சு கவர் கன தன மா மத குஞ்சர வினை கோடுகள் அசைய நீல வடகல்லுடன் கோவை தாலியும் இலங்க வஞ்சி மருங்கனி பூம்பட்டும் பஞ்சவர்ணத்து அழகு துலங்க மருதூர்க்கு வாய்த்த பள்ளி தோன்றினாளே. இதனுடைய விளக்கம், சிவந்த பாதங்களில் அலங்காரமாக பூசப்பட்ட கொச்சி என்று சொல்லக்கூடிய உயர் வகை மஞ்சளும் அணியத்தக்க மலர்களும் மரு கொழுந்தும் அணிந்து அவற்றின் மணம் வீச சிறிய பிறை போன்ற நெற்றியில் திருநீறு ஒளி வீசி திகழ பஞ்சலை கெண்டை என்னும் இருவகை மீன்களும் போல மை பூசப்பட்ட கண்கள் இரண்டும் தலையில் பின்னி முடிக்கப்பட்ட தோளில் புரளும் கொண்டையை தாக்குவதாக ஒன்றும் காதில் அணிந்துள்ள குழை என்னும் அணிகலனை தாக்குவதாக ஒன்றும் குதித்து கொண்டிருக்க காண்பவர்களின் மனதை கொள்ளை கொள்ளுகின்ற கனமான பருத்த கொங்கைகள் இரண்டும் மதம் கொண்ட யானைகளின் கொம்புகளைப் போல விளங்க நீல நிற மணி பதித்த நீண்ட மாலையும் கோவை தாலியும் அணிந்து கொண்டு கொடி போன்ற இடையில் பட்டுச்சேலை அணிந்து பஞ்சவர்ண கிளியின் எழிலுடன் மருதூரில் வாழ்கின்ற இளைய பள்ளி காட்சியளித்தாள். பாடல் எண் 9.
ஆதி மருதீசருக்கும் ஆட்பட்ட அழகருக்கும் பாதியடிமைப்படுமோ பள்ளி மருதூர் இளையாள் சோதிமுக மள்ளருக்கே தோன்றிய வயலுற்று நட்ட போதில் ஒரு பூவில் ஐந்து பூவும் பயிராமே. இதனுடைய பொருள், உலகில் முதலில் தோன்றிய இறைவனான மருதூரில் வாழும் சிவபெருமானுக்கு காலந்தோறும் அடிமை பூண்டு வந்து இடையில் இப்போது முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகருக்கு அடிமையாக மாட்டாள். மருதூரில் வாழ்கின்ற இளைய பள்ளியானவள் தன்னுடைய முகத்தினை ஒளி தோன்ற மள்ளர்களுக்கு மட்டுமே முகம் காட்டி வயலில் இறங்கி நாற்று நடவு செய்தால் ஒரு போத்துக்காக செய்த பயிரில் 5 போகத்தில் கிடைத்த விளைச்சல் கிடைக்கும். பாடல் எண் 10. பள்ளன் வரவு. கருக்குங் கிடாய் மருப்பின் முறுக்கு மீசையும் சித்திர கத்தரிகையிட்ட வண்ண கன்ன பரிசும் குறுக்கில் வளை தடி சேர்த்து இருக்குங் கச்சையும் செம்பொற்கோல புள்ளி உருமாலும் நீல கொண்டையும் சறுக்கு தொறுக்கும் குதிப்பும் சறுக்கும் தலை அசைப்பும் தடி சுற்றி ஏப்பமிட்டே அடி வைப்பதும் மறுக்கும் மது வெறி கொண்டு உருக்குஞ் சிரிப்பும் தோன்ற வடிவழக குடும்பன் தோன்றினானே. இதனுடைய பொருள், கோபம் கொண்ட ஆட்டுக்கிடாயின் வளைந்த கொம்பு போன்றிருக்கும் முறுக்கி விடப்பட்ட மீசையும் முடிகள் கத்தரிக்கப்பட்ட அழகிய கன்னங்களும் விளக்கமாக தோன்ற இடையில் வளை தடியை குறுக்காக வைத்து அணியப்பட்ட கச்சை என்னும் அணியும் தலையில் பொன்னிற புள்ளிகளுடைய உருமாவும் கருங்கொண்டையும் காட்சியளிக்க நடை தடுமாறுகின்ற போது குதித்தும் காலில் ஏதேனும் குத்துகிற போது முகம் மாறுபட்டு தலையை அசைப்பதும் என்னும் செயல்களுடன் கையில் இருக்கும் தடியை சுழற்றி கொண்டு ஏப்பம் விட்டபடி தான் அருந்திய மதுவின் மயக்கத்தினால் யாரும் ஏதேனும் பேசினால் அதனை மறுத்து பேசி காண்பவர்களை பயம் கொள்ள வைக்கும் சிரிப்பை சிரித்தவாறு நல்ல வடிவம் உடைய குடும்பன் காட்சியளித்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.